வாழ்க்கையில் பணம் சம்பாதிப்பது மிகவும் கடினமான பணியாகும். இதற்காக ஒரு நபர் கடினமாக உழைக்க வேண்டும். நீங்கள் பணம் சம்பாதிப்பீர்கள், ஆனால் உங்கள் வீட்டில் செழிப்பு இல்லை என்பது பலமுறை யோசித்திருப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் இது உழைக்கும் நபரை மட்டுமல்ல, வீட்டில் உள்ள அனைத்து உறுப்பினர்களையும் பாதிக்கிறது. அந்த வகையில் வீட்டில் பணம் நிரம்பி வழிய வீட்டில் இதை செய்தால் போதும். குபேர் வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் நிதி நெருக்கடி தொடர்ந்து இருந்தால் அதற்கு இந்த இரண்டு சிறப்பு சிலைகளை வைக்க வேண்டும். ஏனெனில் நிதி நெருக்கடியை போக்க லட்சுமி தேவி மற்றும் குபேர் சிலைகளை பூஜை அறையில் வைத்து தினமும் வழிபடுங்கள். இப்படிச் செய்தால் நிதி நெருக்கடியில் இருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை. லட்சுமி இது தவிர வீட்டை சுத்தமாக வைத்திருங்கள். லட்சுமி தேவி சுத்தமான வீட்டில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. நீங்கள் வீட்டை அழுக்காக வைத்திருந்தால் நம்பிக்கையின்படி லட்சுமி தேவி வீட்டை விட்டு வெளியேறுகிறார். இதைத் தவிர உடைகள் மற்றும் பிற பொருட்களை ஆங்காங்கே வீட்டில் வைக்கக்கூடாது. ஏனெனில் நன்கு பராமரிக்கப்பட்டு அழகாக வைத்திருக்க வேண்டும். இதுபோல் சுவாரஸ்யமான தகவலை அறிய தொடர்ந்து எனது காணொளியை கேளுங்கள்.